எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்டு சமையலில் ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பண்ண போகிறோம். தேங்காய் paal puttu. இந்த puttu ரொம்பவே டேஸ்டியாக ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி இது. குழந்தைங்க கூட ஈஸியாக சாப்பிட்ற மாதிரி இருக்கும். puttu பிடிக்காதவங்க கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த puttu செய்ய நான் வந்து ஒரு கப் பச்சரிசி எடுத்திருக்கேன். சிவப்பு பச்சரிசி நான் எடுத்திருக்கேன். அதே கப்பில் முக்கால் கப் வெள்ளை உளுந்து எடுத்திருக்கேன். அரிசி உளுந்து ரெண்டையும் ஒன்றா சேர்த்து மிதமான தீயில வச்சு உளுந்து மணம் வரும் வரைக்கும் வறுத்துக்கணும். நம்மளுக்கு வறுக்கும்போது உளுந்து லைட்டாக சிவந்து வரணும். வெள்ளை பச்சரிசியில் செய்கிற புட்டை விட இந்த மாதிரி சிவப்பு பச்சரிசியில் செய்கிற puttu ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். மட்டை பச்சரிசி, சிவப்பு பச்சரிசி இந்த மாதிரி எதில் வேணாலும் puttu செய்யலாம். சிவப்பரிசி நம்ம சேர்த்துருக்கறதுனால அரிசி வறுபடுறது தெரியாது. இப்போ நம்ம உளுந்தோட சேர்த்து வறுக்கும்போது உளுந்து நல்லா சிவந்து வந்ததும் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு உளுந்து அரிசி ரெண்டுமே நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் இந்த மாதிரி மாவாக அரைச்சி எடுத்துக்கலாம். மாவாக நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இந்த மாவை நம்ம இப்போ puttu பக்குவத்துக்கு பெரட்டுறதுக்கு திக்கான தேங்காய் பால் எடுத்துக்கிறணும். நம்ம அரிசி அளந்த அதே கப்பில் ஒன்றே கால் கப் தேங்காய் பால் எடுத்து தேங்காய் பாலை நல்லா சூடு பண்ணிக்கிறணும். அப்போ தான் புட்டோட வாசனை நல்லாயிருக்கும். இப்போ தேங்காய் பால் நல்லா சூடாகட்டும். இப்போ புட்டுக்கு தேவையான உப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நான் வந்து உப்பு சேர்த்துருக்கேன். தேங்காய் பால் திக்காக இருக்கிறதுனால அடியில் ஒட்டும். அடி பிடிக்காமல் நல்லா கலந்துட்டுக்கிட்டே இருங்க. தேங்காய் பால் நல்லா கொதிக்கிற பக்குவத்துக்கு வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சுட சுட இருக்க தேங்காய் பாலை மாவில் ஊற்றி நல்லா மாவை பெரட்டி எடுத்துக்கணும். நார்மலாக செய்கிற புட்டுக்கு மாதிரி இல்லாமல் இந்த புட்டுக்கு மாவு கொஞ்சம் அதிகமாகவே ஈரமாகணும். அதாவது மாவு வந்து கட்டி கட்டி ஆகணும். நார்மலாக செய்கிற புட்டுக்கு மாவு வந்து நல்லா பொழு பொழுன்னு இருக்கும். இந்த புட்டுக்கு வந்து கொஞ்சம் மாவு அதிகமாக ஈரமாகி கட்டி கட்டியாக இருக்கும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து திரும்பி பாலில் வேக வைக்கும்போது puttu வந்து கரைஞ்சி போகாமல் நல்ல ஒரு puttu பக்குவத்துக்கு இருக்கும். இந்த puttu மாவை நம்ம இப்போ இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். காட்டன் துணியை தண்ணியில் நனைச்சி நல்லா இறுக்கமாக தண்ணி இல்லாமல் பிழிஞ்சிட்டு துணியில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். கம்மியான அளவில் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா இலையில கூட வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இட்லி எப்படி அவிப்போமோ அது மாதிரி இட்லி பாத்திரத்தில் வச்சு புட்டை பத்து நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கிறேங்க. பத்து நிமிஷம் வரைக்கும் நம்ம வந்து இப்போ புட்டுக்கு தேவையான இனிப்பு நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து பனை வெல்லம் எடுத்திருக்கேன், கருப்பட்டி. இந்த புட்டில் வந்து நம்ம கருப்பட்டி சேர்த்து செய்யும்போது புட்டோட சுவை அதிகமாக இருக்கும். அதோட உடம்புக்கு ரொம்பவே நல்லது. பனை வெல்லத்தை காய்ச்சி வடிகட்டி தான் சேர்த்துக்கிறணும். பாகுபதம்லாம் தேவையில்லை. இந்த கருப்பட்டியில் அரை டம்ளர் தண்ணி சேர்த்து இந்த மாதிரி காய்ச்சிக்கிறேங்க. காய்ச்சிட்டு கண்டிப்பாக கருப்பட்டியை வடிகட்டி தான் சேர்த்துக்கிறணும். ஏன்னா கருப்பட்டியில் கல் இருக்கும். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் இப்போ puttu நல்லா வெந்துருச்சான்னு பார்க்கலாம்.
puttu நல்லா வெந்துருச்சுன்னா இந்த மாதிரி கலர் மாதிரி இருக்கும். நம்ம கையில் அள்ளி பார்க்கும்போது கையில் ஒட்டாது. இந்த மாதிரி கிளறி பார்க்கும்போது கரண்டிலையும் ஒட்டாது. இப்போ puttu எல்லாத்தையும் வேக வச்சு எடுத்தாச்சு. இந்த புட்டை வந்து
இந்த puttu ஒரே மாதிரி பொழு பொழுன்னு வர கட்டியாக இருக்க புட்டை கொத்தி எடுத்துக்கலாம்.
இந்த புட்டை இப்படியே கூட சாப்பிட்லாம், ரொம்பவே ருசியாக இருக்கும்.
puttu கொத்தி எடுக்க இந்த மாதிரி அரிசி அளக்கிற உலக்கு இல்லைன்னா டம்ளர் எது வேணாலும் பயன்படுத்திக்கலாம்.
கண்ணிரண்டில் நூறு வெண்ணிலாக்கள் தோன்றும், ஆனாலும் மணல் பாயும், நாடு எங்கும் ஏதோ நாத வெள்ளம் ஓடும், ஆனாலும் என்ன தாகம்.
சமைக்கும்போது எப்போவும் ஹாப்பியாக சமையல் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம செய்கிற சாப்பாடும் சுவையாக இருக்கும்.
இந்த மாதிரி புட்டை நம்ம ஒன்று போல் கொத்தி எடுத்ததுக்கப்புறம் தேங்காய் பாலில் புட்டை வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் வந்து ரெண்டு தேங்காயில் திக்கான தேங்காய் பாலை எடுத்து வச்சுருந்தேன்.
puttu மாவு கிளறதுக்கு தேங்காய் பால் சேர்த்துட்டோம். மீதம் இருக்க தேங்காய் பாலை தான் நம்ம இப்போ
puttu வேக வச்சு எடுத்துக்கிற போகிறோம். காய்ச்சி வடிகட்டி வச்ச கருப்பட்டியில் தேங்காய் பாலை ஒரே தடவையில் எல்லாத்தையும் சேர்க்காம பாதி சேர்த்துட்டு பாதி வச்சுக்கிறோங்க. தேங்காய் பால் நல்லா சூடானதுக்கப்புறம் அடுப்பை மிதமான அளவில் குறைச்சிக்கிறோங்க. வேக வச்சு கொத்தி எடுத்த புட்டை சேர்த்து இனிப்பு சுவை எல்லா புட்டுலையும் சேர்றது போல் நல்லா கிளறி கொடுத்துக்கிறோங்க. இந்த puttu வந்து நான் செஞ்சிருக்க அளவு எட்டு பேர்லேருந்து பத்து பேர் வரைக்கும் சாப்பிட்லாம்.
நான் சேர்த்துக்கிட்ட அரிசியோட அளவு இரநூத்தம்பது கிராம், உளுந்தோட அளவு இரநூறு கிராம். ரெண்டையும் சேர்த்து வறுத்து தான் நம்ம இப்போ puttu செஞ்சுருக்கோம். ரெண்டு தேங்காயில் தேங்காய் பால் எடுத்து நான் சேர்த்துருக்கேன். தேங்காய் பால் எல்லாத்தையும் puttu நல்லா உறிஞ்சி எடுத்துருச்சு.
இப்போ இந்த டைமில் நம்ம மீதம் வச்ச தேங்காய் பாலை மேலே சேர்த்து நல்லா சொத சொதன்னு கிளறி விடணும். நம்மளுக்கு இந்த மாதிரி கிளறும் போது சொத சொதன்னு இருக்கும். அதோட சூடு ஆறுனதுக்கப்புறம் நல்லா பொழு பொழுன்னு puttu சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும்.
சுவையான ஹெல்த்தியான தேங்காய் paal puttu இப்போ தயாராகிடுச்சு. இந்த puttu காலை உணவாக எடுத்துக்கிறலாம். puttu பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட இந்த மாதிரி நீங்கள் puttu செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த puttu recipe உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்களும் மிஸ் பண்ணாமல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு புட்டோட டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.